இந்தியாவின் இரண்டு பக்கங்களில் ஒன்றுதான் இந்த சாதிய அமைப்பு என்பது. நீரின்றி அமையாத உலகு என்று சொல்வார்கள், சாதியின்றி அமையாத இந்தியா என்று சொல்ல வேண்டும். அம்பேத்கர் சொன்னார், ஒருவன் தன் பெண் ஜாதியை இழந்தாலும் இழப்பானே தவிர தன் ஜாதியை இழக்க மாட்டான். இப்போது இஸ்லாமும் ஜாதி ஒழிப்பும் என்று வருகிற போது சில கேள்விகள் உங்களுக்கு நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு என்னத்துக்கு இந்த அக்கறை? நீங்க மதத்தை பின்பற்றுறீங்க, வழிபாடுகள், சடங்குகள், நம்பிக்கைகள், இறப்புக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை, இத்தோடு போக வேண்டியதானே, உங்களுக்கு என்ன வந்தது என்று கூட சிலருக்கு தோன்றலாம். சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்ட சோறுண்ணும் பார்ப்பனருக்கு வேறொரு நீதி என்று சாத்திரம் சொன்னால் அது சாத்திரம் அல்ல, அது சரி என்று கண்டோம் என்று பாரதி சொன்னாரே. ஆளுக்கு ஒரு நீதி வைத்திருக்கிறீர்களே, இது திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட ஒன்றல்லவா இது? இன்னும் தெளிவா சொன்னார் அம்பேத்கர், இந்துக்கள் மனம் மாறாத வரையில் சாதி மாற சாதி ஒழிய என்று சொல்லி முடித்தார். நபிகள் நாயகம் மக்காவிலே பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிற போது நான் சாதியை ஒழிக்கப் போகிறேன், அதை ஒழிக்கப் போகிறேன் ஆரம்பிக்கல. முதல்ல அப்படி ஆரம்பிக்கல, ஆனா ஒழிச்சார், எல்லாத்தையும் ஒழிச்சார். வழிபாட்டு தலத்துலதான் பிரச்சனை. இப்போ ஜாதி மோதல் அதிகமா எங்க நடக்குது? வழிபாட்டு தலங்களை ஒட்டித்தான் அதிகமான மோதல்கள். அர்ச்சகராகலாமா, உள்ள வரலாமா, கருவறைக்குள்ள வரலாமா? ஏதோ அறிவுபூர்வமான சில விவாதங்களை நிகழ்த்திவிட்டு இந்த இடத்தை விட்டு அகல்வது நம்முடைய நோக்கமல்ல. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டை பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை குறித்து நம்முடைய பங்களிப்பு என்னவாக இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் நாம் இங்கே பேச வேண்டும். இந்த சாதி ஒழிப்பில் ஈடுபட்டுள்ள பல்வேறு இயக்கங்களும் நாம் எப்படி ஒத்துழைப்பது என்பதை பற்றியும் நம்முடைய சிந்தனையிலே வர வேண்டும். சமூக நீதி பற்றி நாம் அடிக்கடி பேசுகிறோம். ஆனால் சமூக நீதியிலே அதிகமாக பேச வேண்டிய ஒன்று சமூக நீதியின் முதல் படியே சமத்துவம் தான். சமத்துவம் தான் சமூக நீதியினுடைய முதல் படி. இந்தியாவின் இரண்டு பக்கங்களில் ஒன்றுதான் இந்த சாதிய அமைப்பு என்பது. நீரின்றி அமையாத உலகு என்று சொல்வார்கள், சாதியின்றி அமையாத இந்தியா என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு இருக்கிறது. சமூக உறவுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, வழிபாட்டு உரிமைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கருவறைக்குள் செல்வதற்கு ஒரு பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு. யார் அர்ச்சகராகலாம் என்பதற்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போக வேண்டியிருக்கிறது. அரசியலில் எப்படி அரசியலும் சாதியும் எப்படி இரண்டர கலந்திருக்கு என்பது எல்லோருக்கும் உங்களுக்கு தெரியும். தேர்தலுக்கான வேட்பாளர்களை நிறுத்துகிற போது கேட்கிற கேள்வி ரெண்டே ரெண்டு கேள்விதான் கட்சிகள். ஒன்று, எவ்வளவு பணம் செலவழிப்ப? ரெண்டாவது, உன் ஜாதியில் எத்தனை பேர் இருக்கா இந்த தொகுதியில? இந்த ரெண்டு கேள்வி தான் முக்கியமான கேள்வி. ஆக இந்த அளவுக்கு சாதி தலைவிரித்தாடுகிறது. நாட்டுக்காக உழைத்த நல்லவர்களை கூட சாதி பட்டம் சேர்த்து விடுகிறோம். காமராஜர் என்று சொல்ல மாட்டார்கள், காமராஜர் நாடார் என்று சொல்ல வேண்டும், முத்துராமலிங்க தேவர் என்று சொல்ல வேண்டும், வேலு நாச்சியாருக்கும் ஒரு ஜாதியை கொடுக்க வேண்டும், அழகு முத்துக்கோனுக்கும் ஒரு ஜாதியை கொடுக்க வேண்டும். அதான் ஒருத்தன் கேட்டான், வள்ளுவர் எந்த ஜாதியா அப்படின்னா.
வள்ளுவருக்கு எந்த ஜாதி? இது கூட தெரியாது உனக்கு? அறிவுடையார் எல்லாம் உடையார்னு சொல்லியிருக்காரு பாரு, உடையார் ஜாதி தான் அவர். வள்ளுவர் உடையார் ஜாதி தான். ஆக வள்ளுவருக்கும் ஒரு ஜாதியை கொடுத்தாலும் இவர்கள் கொடுத்து விடுவார்கள். அம்பேத்கர் சொன்னார், உன் ஒருவன் தன் பெண் ஜாதியை இழந்தாலும் இழப்பானே தவிர தன் ஜாதியை இழக்க மாட்டான் என்று அவர் சொன்னார். அவர் மிக மிகவும் வேதனைப்பட்டு சொன்னார், நான் பிறந்த சாதியின மக்கள் ஆளாக்கியிருக்கும் வெறுக்கத்தக்க அடிமைத்தனத்தையும் மனிதாபிமானமற்ற அநீதியையும் ஒழிக்க முடியாமல் போவேதானால் துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு என் வாழ்க்கையை முடித்துக் கொள்வேன் என்று சொன்னார். இந்த அநீதிகளை ஒழிக்க முடியாது என்றால் நான் துப்பாக்கியால் சுட்டுக்கொண்டு என் வாழ்க்கையை முடித்துக் கொள்வேன் என்று அவ்வளவு ஆவேசமாக அம்பேத்கர் அவர்கள் சொல்லியதை பார்க்கிறோம். ஆக அந்த அளவுக்கு ஜாதி இங்கே மட்டுமல்ல, நாகரிகத்தில் முன்னேறியதாக சொல்லிக் கொள்கின்ற மேலை நாடுகளிலும் இது நிலவுகிறது. நோபல் லாரட் வாட்சன் சொல்வார், வெள்ளைக்காரர்களோட இந்த கருப்பர்களுக்கு அறிவு குறைவுதான். நோபல் லாரட் சொல்ற கருத்து. வில்லியம் பெனட்ஸ் ரீகனுடைய செக்ரட்டரியாக இருந்தவர். அமெரிக்காவில் குற்றங்களை குறைக்க வேண்டும் என்றால் கருப்பின பெண்கள் கருவுகின்ற போதே கருத்தரித்து விட வேண்டும் என்றார். கருப்பின பெண்கள் கருவுகிற போதே கருத்தரித்து என்று சொன்னார். டார்வின் உடைய ஒரு கொள்கையிலே ஒன்று, பரிணாம வளர்ச்சியிலே ஆரம்பத்திலே பிறந்தவர்கள் அறிவிலே குறைந்தவர்கள், பரிணாம வளர்ச்சியின் பிற்பகுதியிலே பிறந்தவர்கள் அறிவிலே கூடியவர்கள். ஆக வெள்ளைய கற்பர்கள் முதல்ல பிறந்தாங்க, அறிவுல குறைஞ்சவங்க. வெள்ளையர்கள் பின்னால பிறந்தவங்க, இவங்க அறிவுல கூடினவங்க என்று இவர்கள் எந்த டார்வினை மதத்திற்கு எதிராக தூக்கி பிடித்துக் கொண்டு கொண்டாடுகிறார்களோ அவர் சொல்லிய கருத்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இப்படியாக ஜாதி எல்லா இடத்திலும் நாம் இருப்பதை பார்க்கிறோம். இப்போது இஸ்லாமும் ஜாதி ஒழிப்பும் என்று வருகிற போது சில கேள்விகள் உங்களுக்கு நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு என்னத்துக்கு இந்த அக்கறை? நீங்க மதத்தை பின்பற்றுறீங்க, வழிபாடுகள், சடங்குகள், நம்பிக்கைகள், இறப்புக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை, இத்தோடு போக வேண்டியதானே, உங்களுக்கு என்ன வந்தது என்று கூட சிலருக்கு தோன்றலாம். இது போன்ற விஷயங்களில் மதம் தலையிடக்கூடாது என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். இது it is a purely secular matter. ஆகவே இதெல்லாம் நீங்கள் ஏன் தலையிடுகிறீர்கள் என்று கேட்பவர்கள் இருக்கிறார்கள். ஆக இங்கதான் அவங்க இஸ்லாத்துக்கும் மற்ற மதத்துக்கும் உள்ள வேறுபாட்டை அவர் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் இதற்கான விடை. ஒருபோதும் இஸ்லாத்தை நாங்கள் மதம் என்று சொல்வதில்லை. அன்றாட பேச்சு வழக்கிலே கூட பேச்சு வழக்கிலே கூட மார்க்கம் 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 என்ற சொல்தான் பயன்படுத்தப்படும். மார்க்கம் என்றால் வழிமுறை, a way of life என்று அதற்கு பொருள். மதம் என்றால் தான் நம்பிக்கைகள், சடங்குகள் இவற்றினுடைய தொகுப்பாக இருக்க முடியும். மார்க்கத்திற்கு அப்படி இருக்க முடியாது. ஆகவே இஸ்லாம் வாழ்க்கையினுடைய எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டுவதைப் போலவே சமூகத்துறையிலும் இந்த ஜாதியை ஒழிப்பதற்கான குறிப்புகளை வழங்கியிருக்கிறது, செய்தும் காட்டியிருக்கிறது.
அடுத்தபடியாக இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு அமைதி என்று பொருள். அமைதி என்று பெயரளவிலே சொல்லிவிட்டால் போதுமா? அல்லது அமைதிக்காக பிரார்த்தனை செய்துவிட்டால் அமைதி வந்து விடுமா? வராது. அமைதியை எவையெல்லாம் குலைக்குமோ அதற்கான வழிகளை காட்ட வேண்டும் அந்த தத்துவம். அப்போதான் அது அமைதி மார்க்கம் என்று சொல்ல முடியும். ஆக மனித சமுதாயத்தினுடைய அமைதியை குலைப்பதிலே இந்த ஜாதிக்கு பெரும் பங்கு இருக்கு. அதுக்கான வழியை அது சொல்லிக் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது ஒரு அமைதி மார்க்கம் என்று சொல்லிக் கொள்வதில் எந்த அர்த்தமும் இல்லாமல் ஆகும். இது ஒரு காரணம். மூன்றாவது, இஸ்லாத்தினுடைய முக்கியமான நோக்கம் நீதியை நிலைநாட்டுதல். நபிமார்கள் இந்த உலகத்திற்கு வருகை தந்த நோக்கத்தை பற்றி குர்ஆன் சொல்கின்ற போது லியகூமன்னாசு பில் கிஸ்த், அவர்கள் நீதி நிலைநாட்டும் பொருட்டு இங்கே வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதி நிலைநாட்டுதல். நபிகள் நாயகம் இந்த உலகத்திற்கு எதுக்கு வந்தார்கள்? குர்ஆன்ல ஒரு வசனம், சூரா ஆராஃப் நூத்தி ஐம்பத்தி ஏழு. அவர் நன்மையை ஏவுவார், தீமையை விலக்குவார், நல்லவற்றை ஆகமானதாக ஆக்கி வைப்பார், தூய்மையற்றதை தடுத்து விடுவார், உங்களை பிணைத்திருக்கின்ற விலங்குகளை ஒடிப்பார், உங்களை அழுத்திக் கொண்டிருக்கின்ற சுமைகளை அகற்றுவார், குர்ஆன் சொல்லுகிறது. ஆக இதெல்லாம் இஸ்லாத்தினுடைய பணி. இன்னொரு வசனம் இருபத்தைந்து ஆறு, இந்த பூமியிலே எவர்களெல்லாம் ஒடுக்கப்பட்டிருந்தார்களோ அவர்களை இந்த பூமியின் தலைவர்களாகவும் வாரிசுகளாகவும் ஆக்குவதற்கு நாம் நாடி இருக்கிறோம். இறைவன் சொல்கிறார், ஒடுக்கப்பட்ட மக்களை இந்த பூமியினுடைய தலைவர்களாகவும் வாரிசுகளாகவும் ஆக்குவது நம்முடைய நோக்கம், குர்ஆன் சொல்லுகிறது. இப்படி பல கருத்துக்களை நீங்கள் பார்க்கலாம். காலையில பேசுகின்ற போது கூட சகோதரர் சொல்லிக் கொண்டோம், இஸ்லாம் இந்த உலகத்திலே பரவியதற்கு மூன்று முக்கியமான காரணங்கள் மூன்று முக்கியமான காரணங்கள். ஒன்று, லிபரேஷன், கொடுமைக்கார ஆட்சியாளரிடமிருந்து மக்களை விடுவித்தல். குறிப்பாக மத்திய கிழக்கிலே பைசாந்திய பேரரசு, சசானிய பேரரசு, பாரசீக பேரரசு, இவர்கள் தான் அன்றைய வல்லரசுகள். அதை நீங்க வரலாற்றுல படிச்சு தெரிஞ்சிருங்க, அவங்க எப்படிப்பட்ட ஆட்சி நடத்தினாங்கன்னு சொல்லி. இவர்கள் இந்த கொடுமையிலிருந்து தப்பிப்பதற்கான வழிவகைகளை தேடிக்கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் கலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்திலே முஸ்லிம் படைகள் அங்கே போய் சேர்கின்றன. சேர்ந்த மாத்திரத்தில் அவர்களுக்கு தாங்க முடியாத சந்தோஷம். இதெல்லாம் நான் நிறைய மேற்கோள் காட்ட முடியும், அதற்கு நேரம் இல்லை. வாருங்கள் வாருங்கள், எங்களை ஆட்சி செய்பவர்கள் எங்களுடைய மதத்தவர்கள் தான், இருப்பினும் உங்களை நாங்கள் விரும்புகிறோம். இல்லாவிட்டால் சில ஆண்டுகளுக்குள் அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை எல்லாம் முறியடிக்க முடியாது. பொதுமக்கள், அந்த வட்டார மக்களுடைய துணை இல்லாமல், அந்த நாட்டு மக்களுடைய துணை இல்லாமல் அவ்வளவு இலகுவாக எல்லாம் அந்த ரோம சாம்ராஜ்யத்தையும் பாரசீக ராம்ராஜ்யத்தையும் வெற்றி கொள்ள முடியாது. ஆக as a liberation force ஒன்று, இது ஒரு பகுதியில. இந்தியா போன்ற பகுதிகளிலே ஜாதிய கொடுமையிலிருந்து விடுதலை பெறுகின்ற ஒரு மார்க்கமாக இஸ்லாம் வந்திருப்பதை நம்மால் பார்க்கிறோம்.
இதற்கான சான்றுகள் ஏராளம், அனைத்தையும் உங்களுக்கு முன்னால் சொல்ல முடியாது. ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்கிறேன். சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சொல்லியது இந்திய தாயின் பணிக்கு இளைஞர்களே வருக என்ற புத்தகம். முகம்மதியர்கள் இந்தியாவை வெற்றி கொண்டது கீழ்நிலையில் இருந்தவர்களுக்கும் ஏழைகளுக்கும் கதிமோட்சமாக வந்தது. It came as a salvation for the downtrodden people of this country. அதனால் தான் நம் இந்துக்களில் ஐந்தில் ஒரு பகுதியினர் முகம்மதியர்களாக மாறினார்கள். வாள் மட்டும் அந்த வேலையை செய்யவில்லை, வாளால் அது நடைபெறவில்லை. வாளாலும் நெருப்பாலும் மட்டுமே இந்த மதமாற்றங்கள் நடைபெற்றதாக நினைப்பது பைத்தியக்காரத்தனத்தின் உச்சகட்டம். It's height of the madness என்று சொல்கிறார். ஆகவே சுவாமி விவேகானந்தர் இப்படி இன்னும் அவரே இன்னும் பல மேற்கோள் இருக்கு, அதையெல்லாம் சொல்ல நான் விரும்பல. ஆகவே விடுதலை மார்க்கமாக இந்தியாவிலே ஜாதியிலிருந்து விடுதலை பெறுகின்ற மார்க்கமாக இந்தியாவில் பிறகு ஆப்பிரிக்க நாடுகளில் காட்டுமிராண்டித்தனத்திலிருந்து அந்த மக்களை விடுவிக்கின்ற மார்க்கமாக இருந்தது. அனிமிசம் என்று சொல்லக்கூடிய காட்டுமிராண்டித்தனம், நரபலி கொடுத்தல், மூட நம்பிக்கைகள், இது போன்ற பல்வேறு வகையான காட்டுமிராண்டித்தனமான வழக்க முறைகள் அவற்றில் இருந்து அவற்றிலிருந்து விடுதலை பெறுகின்ற மார்க்கமாகத்தான் இஸ்லாம் பரவியது என்பதை வரலாற்றை நீங்கள் படித்தால் தெரிந்து கொள்ளலாம். ஆக இப்படித்தான் இஸ்லாம் பரவியது. ஆகவே இந்த இஸ்லாம் விடுவித்தது என்பதை என்பதற்கு பெரிய சான்றுகள் எதுவும் தேவையில்லை. இஸ்லாம் ஒரு விடுதலை மார்க்கம் என்று சொல்லாத ஆள் கிடையாது. நாத்திகரான ஈவேராவும் சொல்கிறார், என இழிவு நீங்கி இஸ்லாமிய நன்மருந்து. வேதாந்தியான விவேகானந்தர் சொன்னதை உங்களுக்கு படித்து காட்டினேன். மார்க்சிய சிந்தனையில் ஊறிய எம் என் ராயும் இந்த கருத்தை தான் சொல்லுகிறார். அர்னால்ட் டாயன்பியும் இந்த கருத்தை தான் சொல்லுகிறார். நேருவும் இந்த கருத்தை தான் சொல்லுகிறார். இப்படி சொல்லிட்டே போகலாம். ஆக இந்த சாதனையை இஸ்லாம் இந்த உலகத்தில் நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. வெறுமனே வெறுங்கையால் முழம் போடுகின்ற ஒரு மார்க்கமாக அது இருந்ததில்லை. ஆகவேதான் நாம் இவ்வளவு தைரியமாக இங்கே பேசுகிறோம். இப்போது கேள்வி, எப்படி இந்த இஸ்லாம் சாதித்தது? அதான் முக்கியமான கேள்வி. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இஸ்லாம் விடுவித்தது விடுவித்தது என்று எல்லோரும் சொல்வார்கள். எப்படி ஐயா சொல்லியா, எப்படி? இங்கேதான் முக்கியமான சில விஷயங்களை பார்க்க வேண்டும். அடிப்படை காரணங்களுக்கு போக வேண்டும். நோய் நாடி நோய் முதல் நாடி என்று சொல்வார்களே, அதை போல எந்த நோய்க்கும் நீங்கள் நோய்க்கான காரணத்தை அறிந்துதான் அதற்கான வைத்தியத்தை தர வேண்டும். சிலர் சொன்னார்கள், இந்த ஜாதி தோன்றியதற்கு அடிப்படை தொழில்தான், தொழில் அடிப்படையில் தான் இது ஏற்பட்டது. அன்று ஒரு தொலைக்காட்சியில் சுப்பிரமணிய சாமி பேசிக் கொண்டிருக்கிறார், பார்த்தேன். ஜாதிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க, it is a mere division of labour அவர் சொன்னார். இது மியர் டிவிஷன் ஆஃப் லேபர், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. இவ்வளவு சண்டை, இவ்வளவு போராட்டம், இவ்வளவு நடந்து நாடு பூரா நடந்து கொண்டிருக்கிறது. இவர் சாதாரணமாக டிவிஷன் ஆஃப் லேபரா, தொழிலை ஒதுக்கி இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அப்படியா தொழிலை ஒதுக்கி இருக்கீங்களா? அப்பா ஏன் கட்டுப்பாடு விதிக்கிறீர்கள்? இந்த தொழிலை இவன் தான் செய்தாக வேண்டும் என்ற கட்டுப்பாடை விதிக்க வேண்டிய அவசியம் என்ன?
ஏன் அடுக்குமுறைகளை கொண்டு, படி அடுக்குமுறைகளை? வெறும் தொழில்தான் காரணம் என்றால் அடுக்குமுறைகளை கொண்டு வேண்டிய அவசியம் என்ன? கர்மா தியரியை அங்கே கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன? முற்பிறவில் செய்த வினையின் பயனாக இப்பிறவில் இப்படி செய்கிறான் என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஆளுக்கு ஒரு நீதி வைத்திருக்கிறீர்களே, இப்படி வர வேண்டிய அவசியம் என்ன? சூத்திரனுக்கு ஒரு நீதி, தண்டச்சோறு உண்ணும் பார்ப்பனருக்கு வேறொரு நீதி என்று சாத்திரம் சொன்னால் அது சாத்திரம் அல்ல, அது சரி என்று கண்டோம் என்று பாரதி சொன்னானே. ஆளுக்கு ஒரு நீதி வைத்திருக்கிறீர்களே, இது திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட ஒன்றல்லவா இது? ஆக தொழில்லாம் ஒன்றும் காரணம் இல்லை. இதற்கு முக்கியமான ஒரு காரணம் இஸ்லாத்தின் பார்வையிலும் சரி, அம்பேத்கருடைய பார்வையிலும் சரி, இஸ்லாம் சொல்லுகிறது ஆணவம், மனிதனுடைய ஆணவம். ஆணவம் என்பதற்கு நபிகள் நாயகம் தந்த விளக்கம் சுருக்கமான விளக்கம். ஆணவம் என்றால் என்ன? ஆணவம் என்பது உண்மையை மறுப்பதும் பிறரை இழிவாக எண்ணுவதும். உண்மையை மறுப்பதும் பிறரை இழிவாக எண்ணுவதும், இதுதான் அந்த சாதிக்கான அடிப்படை. அம்பேத்கர் சொல்லுகிறார், வக்கிர மனம் படைத்த இந்துக்களின் ஆணவத்தையும் சுயநலத்தையும் சாதி அடிப்படையை அமைய காரணமாயிற்று. ஆக இந்துக்களுடைய ஆணவம் சுயநலம் இந்த இரண்டும் தான் சாதிக்கான அடிப்படை. ஆனால் இந்த ஆதிக்க மனப்பான்மை ஏதோ பிராமணத்தில் மட்டும்தான் இருப்பதாக நாம் எண்ணிக்கொள்ள வேண்டாம். அம்பேத்கர் அப்படி சொல்லல, எல்லாத்தையும் இருக்கின்றார் அவர், எல்லாத்தையும் இந்த உணர்வு. அதற்கு அவர் சொல்கிறார், நான் பிராமணர்கள் மீது எனக்கு கோபம் இல்லை, பிராமணியத்தின் மீதுதான் எனக்கு கோபம். அவர் சொல்கிறார், பிராமணியம் ஓர் எதிரியாக கருதப்பட வேண்டும் என்று நான் கூறுவதை நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. நான் பிராமணியம் என்று கருதுவது பிராமணர்கள் ஒரு வகுப்பாக இருந்து கொண்டு அனுபவிக்கும் உரிமைகள், சலுகைகள், அது அதிகாரம், ஆதிக்கம் ஆகியவற்றை அல்ல. பிராமணியம் என்பதை நான் அந்த பொருளில் பயன்படுத்தவில்லை. பிராமணியம் என்பது என் கருத்தின்படி சுதந்திரம், சமத்துவம், சகோதர நேயம் ஆகியவற்றுக்கு எதிரடையாக இருக்கும் உணர்வுக்கு பெயர்தான் பிராமணியம் என்று சொல்கிறார். இந்த இந்த சிந்தனை யாற்றெல்லாம் இருக்கும்? இந்த சகோதரத்துவ சமத்துவ சிந்தனைக்கு எதிராக யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் எல்லோரும் பிராமணிய சிந்தனை உடையவர்கள் தான் என்று சொல்லிவிட்டு அவரே சில குறிப்புகளையும் தருகிறார். சொல்றார், நம்ம நாட்டிலே மூன்று வகையான பிரிவுகள் இருக்கிறது. ஒன்று பழங்குடியினர், இன்னொன்று குற்ற பரம்பரையினர், இன்னொன்று தாழ்த்தப்பட்டவர்கள் தலித். இதுல இந்த முதல் ரெண்டு பேர் இருக்கான் பாருங்க, பழங்குடி குற்ற பரம்பரையினர்கள், தாழ்த்தப்பட்டவங்களும் இழிவா பாக்குறான். இவனே கீழே கிடக்கிறான், கீழே கிடக்கிறவன் நமக்கு கீழே கிடக்க மாட்டானான்னு பாக்குறாங்க. அவன் இந்த சிந்தனை அங்கே இருக்கிறது. நம்ம தமிழர் அருணன் எழுதிய புத்தகம் தமிழர்களின் சீர்திருத்தம் இருநூற்றாண்டு வரலாறுல ஒரு சம்பவத்தை சொல்கிறார். சக்கிலியர்கள் தலையிலே சிவப்பு பூ வைத்துக் கொண்டார்களாம்.
அதை பறையர்கள் எதிர்த்தார்களாம். நாங்களா வைக்கிறோம் அந்த சிவப்பு பூ, நீங்க என்னடா வைக்கிறோம்னு சொல்லி ரெண்டு பேருமே பெரிய கலவரம். பறையர்களுக்கும் இது அபே டிபே என்ற பிரெஞ்சு அறிஞர் tamilnadu டிலே முப்பது ஆண்டுகள் தங்கியிருந்தவர் இந்த கருத்தை சொல்வதாக அவர் சொல்லுகிறார். ஆக இப்படி ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒன்றை சொல்லி அடுத்தவனை அமுக்க பார்ப்பது இந்த உணவு ஒவ்வொரு இடத்திலும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த ஆணவம் தான், இந்த ஆணவத்தை உள்ளத்திலிருந்து அகற்றாத வரையில் இந்த சாதி என்பது ஒருபோதும் ஒழியாது. இந்த சாதி ஒழிப்பிற்கு பல பேர் பல தீர்வுகளை சொல்லியிருக்காங்க. அம்பேத்கர் சொல்லியது, இந்த சாஸ்திரங்களை ஒழிக்காத வரையில் ஜாதியை ஒழிக்க முடியாது. சாதி கோட்டையை பிளவு ஏற்படுத்த வேண்டும் என்றால் பகுத்தறிவுக்கும் ஒழுக்கத்திற்கும் ஒரு சிறிதும் இடம் தராத வேதங்களையும் சாஸ்திரங்களையும் வெடிவைத்து தீர் தீர்க்க வேண்டும், வெடிவைத்து தீர்க்க வேண்டும். சுஸ்ருதி சுமிருதி மதத்தை அழிக்க வேண்டும். வேறு எந்த என்ன செய்தாலும் பயன் தராது. ஆக மதங்களை அழிக்க இந்த சாஸ்திரங்களை ஒழிப்பது. பெரியார் கூட அப்படித்தானே சொன்னாரே, நான் சாதி கூடாது என்றேன். ஐயா அப்படி சொல்லாதீர்கள், அது சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அப்படி என்றால் சாஸ்திரம் கூடாது என்றேன். ஐயா அப்படி சொல்லாதீங்க, அது கடவுள் கொடுத்தது. அப்படி என்றால் இந்த கடவுளே வேண்டாம் எனக்கு. அவர் நாத்திகரானது இந்த ரூட்ல தான், இப்படிதான் அவர் வந்தது. ஆகவே இந்து மதத்தை ஒழிப்பதுதான் அதற்கான தீர்வு என்று சிலர் சொல்லியிருப்பதை பார்க்கிறோம். சிலர் இந்து மதத்துக்குள்ளேயே இருந்து கொண்டு நாம் மாற்றங்களை கொண்டு வரலாம், நாராயணகுரு, வைகுண்ட சாமிகள் இவர்களெல்லாம் அந்த மாதிரியான போக்கிலே போனவர்கள். சிலர் கல்வி பொருளாதார மேம்பாட்டின் மூலமாக ஜாதியை ஒழிக்கலாம் என்று எண்ண எண்ணினார்கள். நடந்ததா என்பது நான் இதை ஒவ்வொன்றும் விவரி விவரித்து சொல்ல விரும்பவில்லை, இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது. ஆலய நுழைவு போராட்டம், அர்ஜனங்கள் அர்ச்சகராக போராட்டம், இவையெல்லாம் முழுமையான சாதியை ஒழித்ததா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆகவே இஸ்லாம் இந்த வழிமுறைகளை எல்லாம் கையாளாமல் வேற்று வழிமுறைகளை கையாண்டது. நான் ஆரம்பத்தில் சொல்லியதை நினைவு கொள்ளுங்கள், சிந்தனை மாற்றம்தான் சாதியை ஒழிக்க முடியும். இஸ்லாம் எந்த ஒரு சமூக சீர்திருத்தத்தை மேற்கொண்டாலும் மூன்று அடிப்படைகளிலே போகிறது. ஒன்று சிந்தனை புரட்சி, சிந்தனையிலே மாற்றத்தை ஏற்படுத்தும். இரண்டாவது ஒழுக்க புரட்சி, ஒழுக்க நிலைகளிலே மாற்றத்தை ஏற்படுத்தும். மூன்றாவது செயல் புரட்சி. உங்களுக்கெல்லாம் தெரியும், மதுவை பெருமானார் அகற்றிய முறை உங்களுக்கு தெரியும். எடுத்தடுப்பிலே மது ஒழிகன்னு சொல்லல, மதுவினுடைய கேடுகளை எல்லாம் சொல்லி சொல்லி மக்களை தயார் செய்து இறுதியாக இன்றோடு மது ஒழிக்கப்படுகிறது. வட்டியினுடைய கொடுமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கடைசியாக இறுதி உரையில இன்றோடு வட்டி தடை செய்யப்படுகிறது. ஆக இந்த வழிமுறையைத்தான் இஸ்லாம் கையாண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்துவதுதான் மிக கடினமான ஒரு காரியம். அம்பேத்கர் கூட சொல்லுகிறார், சாதி என்பது இந்துக்கள் ஒருவரோடு ஒருவர் கலந்து விடாமல் தடுக்கின்ற ஒரு செங்கல்லோ ஒரு முள்வேலியோ அல்ல, செங்கல்லோ முள்வேலியோ அல்ல. அப்படி இருந்தால் அதை தகர்த்து விடலாம். சாதி என்பது ஒரு கண்ணோட்டம்.
சாதி என்பது ஒரு மைண்ட் செட், இது ஒரு மனநிலை. எனவே சாதியை தகர்க்க வேண்டும் என்றால் வெறும் பௌதிக தடைகளை தகர்ப்பதல்ல, மாறாக சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்துவதுதான் என்று அவர் சொல்கிறார். இஸ்லாம் இந்த வழிமுறைத்தான் கையாண்டிருக்கிறது. இன்னும் தெளிவாக சொன்னார் அம்பேத்கர், இந்துக்கள் மனம் மாறாத வரையில் சாதி மாற சாதி ஒழியாது என்று சொல்லி முடித்தார். ஆக நபிகள் நாயகம் அவர்களும் இந்த வழிமுறையை கையாண்டுதான் இந்த மாற்றங்களை கொண்டு வந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். எங்கிருந்து ஆரம்பிக்கிறார்கள்? ஏகத்துவ கோட்பாட்டை சொல்வதில் தான் ஆரம்பிக்கிறார். பல பேருக்கு ஆச்சரியமா இருக்கலாம், என்ன சாதி பிரச்சனை மனுஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, it is an anthropological issue, மானுடவியல் சம்பந்தமான ஒரு பிரச்சனை. நீங்கள் ஏகத்துவம் என்கிறீர்கள், அது இறையியல் கோட்பாடு. இறையியல் கோட்பாடு எப்படி மானுடவியல் தலையிட்டு மாற்றத்தை கொண்டு வரும் என்ற ஒரு சந்தேகம் கூட உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் இஸ்லாம் எல்லா பிரச்சனைகளையும் அப்படித்தான் தீர்த்திருக்கிறது. நபிகள் நாயகம் மக்காவிலே பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிற போது நான் சாதியை ஒழிக்கப் போகிறேன், அதை ஒழிக்கப் போகிறேன் ஆரம்பிக்கல. முதல்ல அப்படி ஆரம்பிக்கல, ஆனா ஒழிச்சார், எல்லாத்தையும் ஒழிச்சார். ஏக இறைவன் என்ற கோட்பாட்டில் தான் ஆரம்பிப்பார். அவர் ஒரே இறைவன், நம்ம எல்லாம் படைத்தவன் ஒரே இறைவன். உன்னை யார் படைத்தானோ அதே இறைவன் தான் என்னையும் படைத்திருக்கிறார். ஆகவே நாம் அனைவரும் சமம். குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள்கள் இருந்திருப்பின், ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள்கள் இருந்திருப்பின் ஒவ்வொரு கடவுளும் தத்தமது படைப்புகளை தனியே அழைத்து சென்றிருப்பார். ரெண்டு கடவுள் இருந்து வைங்க, இந்த கடவுள் சொல்வார் நம்ம படைச்சாலும் இந்த பக்கம் வா, இந்த நம்ம இந்த கடவுள் சொல்வார் நம்ம படைச்சாலும் இந்த பக்கம் வா, ஒரு பெரிய குழப்பமாக ஆகியிருக்கும். ஆகவே அந்த ஒரு பாணியை இஸ்லாம் பின்பற்றவில்லை. நீ வணங்குவதும் அதே கடவுள், நான் வணங்குவதும் அதே கடவுள், உனக்கு உணவளிப்பதும் அதே கடவுள், எனக்கு உணவளிப்பதும் அதே கடவுள், மீண்டும் செல்வதும் அதே கடவுள், நானும் செல்வதும் அதே கடவுள் என்று இந்த இறை கோட்பாட்டின் மூலமாக சமத்துவத்தை இஸ்லாம் உண்டாக்கியது. அத்தோடு இறை கோட்பாட்டில் இஸ்லாம் சொல்லிய ஒரு கருத்து, இறைவன் அகிலத்தின் அதிபதி, ரப்புல் ஆலமீன். கடவுளை சுருக்குனாங்க. இந்த காட் ஆஃப் இஸ்ரேல், இஸ்ரவேலுடைய கடவுள்கள், தென்னாடுடைய சிவனையை போற்றி கடவுளை தென்னாட்டுக்குரியவர்களாக மாற்றினார்கள். இஷ்ட தெய்வம் என்றார்கள், குல தெய்வம் என்றார்கள். எப்படி எல்லாமோ கடவுள் சுருக்கிற போது பிரிவுகள் ஏற்படுகின்றன. ஒரே இறைவன் என்று சொல்லுகின்ற போது அந்த பிரிவுகள் உண்டாவதற்கான வாய்ப்பு இல்லை. இறை ஒன்று, இனம் ஒன்று, இடம் ஒன்று. இஸ்லாம் சொல்வது ஒரே இறைவன் தான், ஒரே இனம்தான், உலகமே ஒரே இடம்தான், உலகமே ஒரே இடம்தான். அடுத்தபடியாக இந்த இறை கோட்பாட்டில் உள்ள இன்னொரு விஷயம், there is no intermediary between God and man. மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையில் எந்த இடையாளும் இல்லை, இடைத்தரகர் எவரும் இல்லை.
ஏன்னா இடைத்தரகர் ஒருத்தனை போட்டீங்கன்னு வைங்க, அவன் புரோகிதன் ஆயிடும். அவன் புரோகிதன் ஆயிட்டு அது ஒரு சமுதாயமா மாறிடும். அது ஒரு சமுதாயமாக மாறி அவன் தான் உயர்ந்தவன் தன்னை சொல்ல ஆரம்பிச்சிடும். கடவுளை நேரடியாக நெருங்கலாம் என்ற ஒரு கருத்தை இஸ்லாம் சொல்லிய. தொழுகை நடத்துறதுல எல்லாம் பிரத்யேகமாக ஒரு சமூகம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நேற்று இஸ்லாம் தலைவர் கூட தொழுகை நடத்தலாம். தொழுகை நடத்துவ விதிகள் அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும், அவ்வளவுதான். இஸ்லாத்திலே பிரீஸ்ட்ஹுட் என்று ஒன்று கிடையாது. அப்படி வார்த்தை இருக்க குர்ஆன்ல பிரீஸ்ட்ஹுட் இல்ல. ஆலிம் இருக்கு. ஆலிம்னால் அறிஞர், ஃபகீஹ் மார்க்க சட்ட நிபுணர், ஃபகீஹ் என்ற வார்த்தை இருக்கிறது இல்லையா? பிரீஸ்ட் என்ற வார்த்தை இஸ்லாத்தில் இல்லை. ஆகவே இதையெல்லாம் இஸ்லாம் தடை செய்தது. அப்படி ஒரு கூட்டம் உருவாகாமல் இஸ்லாம் பார்த்துக் கொண்டது. அப்படி ஒரு கூட்டம் உருவானா அவன் ஆதிக்கம் செலுத்துவான், நிச்சயமாக ஆதிக்கம் செலுத்துவான். ஆக இது இறைவனை பற்றி இஸ்லாம் சொல்லிய கருத்து. அடுத்து மனிதனை பற்றி இஸ்லாம் சொல்லிய கருத்து. ஆரம்பத்தில் திருமறை வசனத்திற்கு விளக்கம் அளித்த சகோதரர் எல்லாத்தையும் சொல்லிட்டார், நிறைய சொல்லிட்டார். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நிறைய விஷயங்களை அவர் சொன்னார். என்றாலும் மீண்டும் சில விஷயங்களை நாம் சொல்லுவோம். நாம் உங்களை ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் படைத்தோம். இது ஒரு சாதாரணமான உண்மை. அப்படித்தானே இருக்க முடியும் உலகத்துல. இன்னைக்கு எத்தனை கோடி பேர் இருக்காங்க உலகத்துல? எத்தனை கோடி பேர்? ஆ எழுநூறா? சரி, எழுநூறுங்கிறாங்க, எண்ணூறுங்கிறாங்க வச்சுக்கோங்க. சென்ற நூற்றாண்டினுடைய இறுதியில அது நூத்தி ஐம்பது கோடி பேரா இருந்துச்சு. நூத்தி ஐம்பது கோடி பேர். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பின்னால போனீங்கன்னா அஞ்சு லட்சம் ஆகும், ஐயாயிரம் ஆகும், ஐநூறு ஆகும், கடைசியில ரெண்டு தான். அப்படிதான் இருக்க முடியும், அப்படிதான் இருக்க முடியும். ஆக நேஷனல் ஜியோகிராபிக் சேனல்ல ஒரு படம் எடுத்து போட்டாங்க, ஜேர்னி ஆஃப் மேன் என்ற ஒரு படம், ஸ்பென்சர் வெல்ஸ் என்பவர் தயாரித்த படம். அதுல அவருடைய ஆய்விலே சொன்னார், அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த ஒரு பெண்மணியின் டிஎன்ஏவோடு உலகத்தில் அத்தனை டிஎன்ஏ ஒத்து போகிறது. அவன் ஒரு மூலம் தான், அப்படிதான் இருக்க முடியும். என்ன anatomy, physiology, psychology same for all இல்லையா? உடல் அமைப்பு, உடல் இயக்கம், உளவியல் எல்லோருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கு. Demands and instincts are same. தேவைகள் ஒரே மாதிரி தானே இருக்கு. உனக்கும் பசி இருக்கு, அவனுக்கும் பசி இருக்கு, தாகம் இருக்கு, காமம் இருக்கு, ஆசை இருக்கு, நிராசை இருக்கு, சுயமரியாதைக்கு ஏங்குதல் எல்லாத்துக்கும் இருக்கு இல்ல, வெக்கம் இருக்கு, நாணம் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆகவே இந்த ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் தோன்றியவர்கள், இந்த கருத்து ஆழமாக பதிக்கப்பட்டது. இதனை மேலும் உறுதிப்படுத்த, கருப்பரை விட வெள்ளையரோ, வெள்ளையரை விட கருப்பரோ சிறந்தவர் அல்லர், அரபியரை விட மற்றவரோ, மற்றவரை விட அரபியரோ சிறந்தவர் அல்லர், உங்களில் ஒழுக்கம் உள்ளவரே சிறந்தவர் என்ற கருத்தை பதிய வைத்தது. இரண்டாவது அந்த ஆயத்து ஒன்றாவது பகுதி, ஏன் உங்களுக்கு இடையில் இத்தனை வேறுபாடுகள்?
ஷோபம் கபாயில, உங்களை பல கோத்திரங்களாகவும் இனங்களாகவும், ட்ரைப்ஸ் அண்ட் நேஷன்ஸ், இங்கிலீஷ்ல சொல்றதா ட்ரைப்ஸ் அண்ட் நேஷன்ஸ், பல்வேறு இனங்கள். இன்னைக்கு உலகத்தை பல இனங்களா பிரிக்கிறாங்க. ஆப்பிரிக்கன் இனம், ஐரோப்பியன் இனம், நியூ காக்கேசியன் இனம், நியூகினியன் இனம் என்றெல்லாம் பிரிக்கிறாங்க. எந்த அடிப்படையில் பிரிக்கிறாங்க? நிறம், மூக்கு, உதடு, கண்ணு, இதெல்லாம் பிரிக்கிறாங்க. அதான் குர்ஆன் சொல்லி ஏன் எப்படி பிரிச்சிருக்கோம்னா, ஒருவருக்கு ஒருவர் அறிமுகமாகிக் கொள்ளும் பொருட்டு. இல்லையா, ஆளை பார்த்தா சொல்லிடலாம் எங்கிருந்து வந்திருக்கான்னு சொல்லி. பம்பைக்கு போனா ஒரு முகத்தை பார்த்து ஒரு தமிழ்நாட்டுக்காரன் ஒருத்தன் வந்திருக்காங்கன்னு பார்த்த உடனே சொல்லிடலாம். சில சமயத்துல திருநெல்வேலிக்காரன் கூட சொல்லிடலாம், யாருன்னு பார்த்து சொல்லிடலாம், இவன் தான் திருநெல்வேலிக்காரன் கூட. அந்த ஒரு விதத்துல வித்தியாசம் இருக்கு. ஆகவே இந்த சேஞ்சஸ், இந்த மாற்றங்கள் சூழ்நிலைகளினால் ஏற்படுவது, சீதோஷ நிலைகளால் ஏற்படுகின்ற சில மாற்றங்கள். இதுல ஒண்ணும் இல்லையா? இதுல ஒண்ணும் இல்லை. நீங்கள் அறிமுகமாகிக் கொள்வதற்காக செய்யப்பட்ட ஏற்பாடு. இறுதியாக சொல்லுகிறது, உங்களில் கண்ணியத்துக்குரியவர் யார்? எவரிடத்திலே இறைவனை அஞ்சுகின்ற தன்மை இருக்கிறதோ, ஒழுக்கம் இருக்கிறதோ, அவன்தான் உங்களிலே சிறந்தவன். அறிவில் சிறந்தவன் கூட சிறந்தவன் அல்லன். அறிவில் சிறந்தவன் கூட, அறிவுக்கு இஸ்லாம் நிறைய முக்கியத்துவம் கொடுத்திருக்கு. அதுக்கு கூட ஒரு கண்டிஷன் போட்டிருக்கு, அறிவோடு ஒழுக்கத்தோடு சேர்ந்த அறிவு. ஒழுக்க ஒழுக்கம் இல்லாத அறிஞனை பற்றி குர்ஆன் என்ன சொல்கிறது? ஒரு ஓமையை குர்ஆன் சொல்லுது. ஆஹ் வேதம் சுமந்த கழுதைகள், வேதம் சுமந்த கழுதைகள் என்று சொல்கிறது. ஆகவே இந்த ஒரு ஆயத்து போதுமானதாக இருக்கும். மூன்று விஷயங்கள் சொல்லியிருக்கு. ஒரு ஆணிலிருந்து ஒரு பெண்ணிலிருந்து தோன்றினீர்கள், அறிமுகமாகிக் கொள்வதற்காக உங்களை பல இனங்களாக பிரித்திருக்கிறோம். கண்ணியத்துக்குரியர் இறையச்சம் உள்ளவர். அடுத்தபடியாக இந்த கொள்கைகளுக்கு செயல் வடிவம் தர வேண்டும். வெறும் தத்துவார்த்தமாக பேசிவிட்டால் எப்படி? சோ எந்த எந்த ஒரு மாற்றத்திற்கும் ஒரு ஐடியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட் ஒன்று உண்டு, ஆபரேஷனல் ஆஸ்பெக்ட் ஒன்று உண்டு, அதன் செயல்படுத்துகின்ற முறை. முதலாவதாக எங்க இஸ்லாம் ஆரம்பிக்குதுன்னா தொழுகையில. ஏன்னா வழிபாட்டு தலத்துலதான் பிரச்சனை. இப்போ ஜாதி மோதல் அதிகமா எங்க நடக்குது? வழிபாட்டு தலங்களை ஒட்டித்தான் அதிகமான மோதல்கள். அர்ச்சகராகலாமா, உள்ள வரலாமா, கருவறைக்குள்ள வரலாமா? முர்முவியை என்ன, ஜனாதிபதி என்ன பாடுபடுத்தினாங்க பாருங்க. ஜனாதிபதியை இசைஞானி என்ன பாடுபட்டார் இல்லையா? இப்ப எத்தனை பேர் அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க. ஆகவே வழிபாட்டு தலங்கள் தான் மனிதனை பிளக்கின்ற இடங்களாக இருப்பதை பார்க்கிறோம். அதுதான் ஒற்றுமைக்குரிய இடமாக இருக்க வேண்டும். கடவுளுக்கு முன்னால் அனைவரும் சமம்னா அதுலயா ஒற்றுமையா இருக்கணும். அங்க போய் பிளவு பண்றான். இஸ்லாம் அதைத்தான் தகர்க்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம்.
ஆகவே எல்லாரும் ஒரே வரிசையில் நிற்கிறாங்க. ஆண்டான், அடிமை, ஏழை, பணக்காரன், முன்னால் வந்தவர் முன்னாலே, பின்னால் வந்தவர் பின்னாலே என்றிருப்பதை பார்க்கிறோம். சமத்துவத்தை பார்க்கிறோம். அது பல நிலைகளிலே செல்கிறது. அன்றாடம் ஐந்து நேர தொழுகை வட்டார அளவில், ஜும்மா அதை விட பெரிய வட்டம், ஈத தொழுகை அதை விட பெரிய வட்டம், ஹஜ் என்பது உலகளாவிய வட்டம், பெரிய அளவிலே வருகிறது. அங்கே சமத்துவத்தை கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த நிலைதான் அந்த ஒற்றுமையை கொண்டு வந்தது. இப்ப இதை இந்த நாட்டு இந்த நாட்டில் அமுல்படுத்தியிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது. எல்லாரும் வாங்க கோயிலுக்கு, எல்லாரும் ஒன்னா வழிபடுவோம், எல்லாரும் ஒன்னா செய்வோம்னா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. அடுத்தபடியாக திருமணங்கள், கலப்பு திருமணங்கள்.